உசிலம்பட்டி நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நகராட்சி பதினோராவது வார்டை சார்ந்தது கள்ளர் தெரு. இத்தெருவில் கடந்த ஒரு மாதமாக சாக்கடை கழிவுகள் அகற்றப்படாததால் குப்பைகள் நிறைந்து துர்நாற்றம் வீசுகின்றன. இதுகுறித்து நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை மனு அளித்தும் பதிலில்லை. இதனால் ஆவேசமடைந்த அப்பகுதி மக்கள் குப்பை மற்றும் சாக்கடை கழிவுகளை அகற்றக்கோரி மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் கண்ணன் தியேட்டர் அருகே திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் அறிந்து போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக கூறி சாலை மறியலை கைவிட செய்தனர். இந்த திடீர் சாலை மறியலால் மதுரை தேனி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பேட்டி ரம்யா கல்லூரி பேட்டி ரம்யா கஸ்தூரி, உசிலம்பட்டி செய்தியாளர் சங்கர்நாத்.
குழந்தைங்களாம் வச்சிருக்கோம். புழுவு பூரான்லாம் சாக்கடையிலேருந்து வீட்டுக்குள்ள வருதுங்க சார். அது மட்டும் எங்களுக்கு சரி பண்ணி கொடுத்தா எங்களுக்கு அதுவே போதும். சாக்கடையை சரி பண்ணி கொடுத்துங்க, ரோடை சரி பண்ணி கொடுத்துருங்க. குழந்தைங்களாம் ரொம்ப பாதிப்பு ஆகுறாங்க. எல்லாமே சொல்லிட்டோங்க சார். ஒரு மாசம் ஆகுதுங்க சார். சாக்கடைக்குள்ளேருந்து குப்பையை அள்ளி போட்டு அந்த அள்ள அள்ள வர மாட்டேங்கிறாங்க. அந்த குப்பையை அள்ள வர மாட்டேங்கிறாங்க.
ஓகே.
கிடக்கு. குப்பை அள்ளி போட்டு ஒரு மாசம் மேல அந்த குப்பையை திருப்பி அள்ளி போட வரல. சாக்கடையில இருந்து திருப்பி சாக்கடையில குப்பை பூரா நொங்கி போச்சு. அது எத்தனையோ முறை எடுத்து சொல்லி யாரும் அதை காதுலயே வாங்கிக்கிறல. குப்பை வாங்க வரவங்களும் சத்தம் பேசுறாங்க. அந்த குப்பையை பிரிச்சு போடு, இதை பிரிச்சு போடு, நீ குப்பை கூட பத்தியும் வாங்குவோங்கிற மாதிரி இருக்காங்க அவங்க. ரெண்டாவது இங்க வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம இருக்கு இந்த தெருவுல. பூராமே பிள்ளை குட்டியெல்லாம் சோகம் இல்லாம போச்சு. மூணு ரோடும் சரியில்லை. அந்த பள்ளி வச்சுட்டு திருப்பி அதெல்லாம் பேந்து பேந்து கிடக்கு. அது யாரு என்னன்னு கேட்கறதுக்கே நாதி இல்லை. நகராட்சியிலையும் சொல்லி பார்த்துட்டோம். நகராட்சியில வரி மாத்திரம் கேட்டவங்களை விரட்டி விரட்டி வாங்குறாங்க வரி. இப்ப குப்பை வரியும் சேர்த்து வாங்க, குப்பை அள்ளி போட குப்பை அள்ளி போங்கன்னு கூட சொல்லிட்டான். அதை காதுலயே வாங்கிக்கிறல. நீங்க அதுக்கு என்ன செய்ய போறீங்க? இந்த நான் சொல்லுங்க.
நீங்க.
இப்ப நாங்க சொல்லி பார்த்தா கேட்கல. என்ன வந்து பஸ் மறியல் பண்ணோம்.